Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் தமிழ் திரைக்கு வந்திருக்கிற thudarum படத்தோட விமர்சனம். thudarum ஏற்கனவே அஜித் நடிச்சு வந்துருச்சு, அது வேறங்க. இது மோகன்லால் நடிச்ச thudarum. மலையாளத்துல ஒரு லாஸ்ட் வீக்னு நினைக்கிறேன் வெளியே வந்தது. இந்த வாரம் தமிழ்ல வந்திருக்குது. அவ்வளவு பிரமாதமான ஒரு படங்க. எம்புரான் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சதுக்கு மோகன்லால் வருத்தப்பட்டிருக்கணும். இந்த படத்துல நடிச்சதுக்கு ரசிகர்கள் சந்தோஷப்பட்டிருக்கணும், பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் மலையாளத்துலேருந்து தமிழ் படத்தவும் பட்டிருக்குது இந்த படம். உண்மையா வேற லெவல் கதை. ஒரு சாதாரண கதையை அவ்வளோ பொயட்டிக்கா அவ்வளோ நாவல்ட்டியா சொல்லியிருக்கிறாங்க. பொயட்டிக்குங்கிறத விட நாவல்ட்டியா சொல்லியிருக்கிறாங்க. அவன் ஒருத்தன் வந்து ஒரு ஃபைட் மாஸ்டர்கிட்ட சென்னையில பல வருஷங்களுக்கு முன்னாடி ஃபைட்டரா இருந்திருக்கிறாப்புல. அவர் கேரளாவில் அவங்க ஊர்ல போய் செட்டில் ஆயிடுறாரு. செட்டில் ஆன பிறகு இங்க இருக்கிற ஃபைட் மாஸ்டரோட அவருக்கு ஒரு பாசம் நேசம். ஃபைட் மாஸ்டர் ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. அதுக்காக சென்னைக்கு வந்துட்டு ஊருக்கு போறாரு. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி, சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி இவரு அந்த ஊர்ல என்ன பொழப்பு நடத்திருக்காருன்னா, ஒரு ஓட்ட பழைய அம்பாசிடர் காரை வச்சுக்கிட்டு, அந்த ஓட்டன்னு சொன்னாலே பென்ஸுக்கு கோவம் வந்துடும். ஆமா, படத்துல யூஸ் பண்றது மோகன்லால் யூஸ் பண்றது அம்பாசிடர் காரு, அதுவும் மார்க் ஒன்னு. ஆனா அவரோட பேரு பென்ஸ். ஏன்னா இவர் பென்ஸ் மாதிரி அந்த அம்பாசிடர் மார்க் ஒன் காரை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. அந்த காரை பையனோட ஃப்ரெண்டுங்க எடுத்துட்டு போய் ஒரு நாள் இடிச்சிடுறாங்க. அதுல வருத்தம். அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பையனை கண்டிக்கிறாரு. பையன் காலேஜுக்கு ஹாஸ்டலுக்கு போனவன் தான் திரும்பி வரல. இந்த சூழல்ல இவர் இங்க டெத்துக்கு வந்துட்டு ஊருக்கு போறாரு. ஊருக்கு போனா போலீஸ் ஸ்டேஷன்ல கார் நிக்குது. என்னடான்னு பார்த்தா அந்த கார் மெக்கானிக் இந்த கார்ல கஞ்சா கடத்தான், அதுக்காக காரை பிடிச்சிட்டு வந்துருக்கோம் வச்சிருக்கோம் அப்படின்னு. என் காரை விட்டுருங்க, என் கார் என்னங்க தப்பு பண்ணிச்சு, அவன் மெக்கானிக் ஷாப்ல விட்டுருந்தா அவன் கடத்தினா அதெல்லாம் முடியாதுன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாப்புல. இன்னொரு உயர் அதிகாரி காரை எடுத்துக்கோ சாயங்காலம் வான்ட்டு கா கீயை கொடுக்குறாரு. கொடுத்தவரு எங்க கூட வா, ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருவோம், கான்ஸ்டபிள் வீட்டு கல்யாணத்துக்குன்னு அழைச்சிட்டு போறாரு. போற இடத்துல அந்த போலீஸ்காரங்க தங்களுடைய நிஜ முகத்தை காமிக்கிறாங்க. இதுல துடி துடித்து போற மோகன்லால் வருத்தத்தோட காரோட வீட்டுக்கு வந்தா பையன் என்ன வீட்டுக்கு வரல. பையன் என்னன்னா இந்த போலீஸ்காரங்க மோகன்லால் என்ன பண்ணாங்க, ஏன் பண்றாங்க, மோகன்லால் திரும்பி போலீஸ்காரங்களை என்ன பண்றாரு, ஏன் பண்றாரு அப்படிங்கறத அந்த படத்தோட கதையும் களமும். உண்மையா வேற லெவல் கதைங்க, வேற லெவல் படங்க. மோகன்லால் வந்து அந்த பென்ஸு அப்படின்னு அவரை கூப்பிடுறதும், மோகன்லாலை மற்றவங்க கூப்பிடுறதும், அவரு பென்ஸ் மாதிரி அந்த காரை பாதுகாக்கிறதும், அவருக்கு ஒரு அழகான மனைவியா சோபனாவும், ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையனும் ஒரு படத்துல ஹீரோவெல்லாம் நடிச்சிருக்காப்புல. அந்த பொண்ணு வந்து சிறுவயது பொண்ணு. மோகன்லால் மேல இருக்கிற வன்மத்துல மோகன்லாலை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த போலீஸ்காரங்க எப்படி ஒரு கேஸை மோகன்லால் மேல தள்ள பாக்குறாங்க, அதுல இருந்து மோகன்லால் வெளியில வர்றதுக்கு என்ன பாடுபடுறாரு, அவர் குடும்பம் எப்படி சிதைக்கப்படுது, என்ன ஏது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேற லெவல்ல விடை சொல்லியிருக்குது. மோகன்லால் இந்த படத்துல பென்சா சண்முகம், அதுதான் அவருடைய ஒரிஜினல் பேரு, பென்சாவே வாழ்ந்திருக்கிறாரு. சண்முகமா அடிக்கடி முருகா முருகாங்கிறாரு. சோபனா லலிதா சண்முகமா அவரோட பொண்டாட்டியா அசத்தி இருக்கிறாங்க. இவங்களோட மகன் மகளா தாமஸ் மேத்யூ, அவர் பவி சண்முகங்கிற கேரக்டர்லையும், அமிர்தவர்ஷினி அந்த பொண்ணு பவித்ரா சண்முகங்கிற கேரக்டர்லையும் அப்பாவோட அவங்களுக்குள்ள ஊடல் கூடல் இதெல்லாம், அதாவது கூடல் மீன்ஸ் ஒரு அப்பா புள்ள கூடலை சொல்றேன் நான். அந்த பொண்ணு அப்பா பாக்கெட்லேருந்து ஐநூறுரூவா எடுக்கிறது, புள்ள அப்பாட்ட கோச்சிக்கிறது, அப்பா ஏய் உன்னை திட்டேன்டா மன்னிச்சுக்கடா அப்படின்னு சொன்னாலும் ஃபோனை எடுக்காம இருக்கிறது, இப்படி ஒரு பொயட்டிக்கான இந்த நாவல்ட்டி கதைக்குள்ளார ஒரு மேட்ரு ஓடுதுங்க. இது இல்லாமல் மணிய பிள்ளை ராஜு, அதுதான் குட்டிச்சானா அந்த படத்துல வர்றாரு. அதே மாதிரி இர்ஷாத் அலி அவர் ஷாஜிங்கிற கேரக்டர்ல இவருடைய நண்பர்களா வராங்க. அது மாதிரி prakash varma சிஐ ஜார்ஜ், அதாவது போலீஸ் அதிகாரிகள் உயர் அதிகாரியா சிரிச்சுக்கிட்டே சிகரெட் பிடிச்சிக்கிட்டே அவர் பண்ற வில்லத்தனம். அதே மாதிரி பினு பாப் எஸ்ஐ பென்னியா முதல்ல சிஐக்கு க கட்டுப்படாம அப்புறம் அவருக்கு அவர் சொல்றதுக்கெல்லாம் செவி சாய்க்கிற ஒரு கேரக்டர்ல ஃபர்ஹான் ஃபாசில் சிபிஓ சுதீஷ், அதுல இவங்களோட இதுல இன்னொரு கேரக்டர் இருக்கும், அது கொஞ்சம் நல்ல போலீஸ் அந்த கேரக்டரா. தாமஸ் மேத்யூ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லைங்களா, பையன் பொண்ணு அமிர்தவர்ஷினும் தாமஸ் மேத்யூ மிரட்டி இருக்கிறாங்க. இந்த படத்தை ரெஜிபுத்ரா விஷுவல் மீடியா பேனர்ல எம் ரஞ்சித் அவர் தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையா இந்த மாதிரி படங்களை நம்ம கொண்டாடணும். இந்த படத்தை கே ஆர் சுனில், தருண் மூர்த்தி ரெண்டு பேரும் எழுதி இருக்கிறாங்க. தமிழ்ல இந்த படத்தை தமிழ் ரசிகர்களை படுத்தாம தமிழ் படுத்திருக்கு ஆர் பி பாலா தன்னுடைய ஆர்பி ஸ்டுடியோஸ் மூலியமா மோகன்லால் படங்கள்னாலே இவர் தான் தமிழ் படுத்துவாரு. எந்த விதத்துலயும் நம்மளை படுத்தப்படுத்த மாட்டாரு. எங்கேயுமே நமக்கு வந்து மலையாள படங்கிற ஃபீலிங்கே வராது. அவ்வளவு பிரமாதமா இருக்கு அந்த எழுத்துக்கள். அது இது இந்த வண்டி நம்பர் இதை பார்த்தா தான் உங்களுக்கு கேஎல்ங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் இது தெரியும். மற்றபடி இந்த படம் முழுநீள தமிழ் படமா நமக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கு காரணம் R P Bala, R P studios, R P Bala. இந்த படத்துக்கு music director, background score Jakes Bejoy. உண்மையா வேற லெவல் மியூசிக் டைரக்டர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரோட மியூசிக்கை கேட்குறோம். எடிட்டர் சஃபிக் விபி, நிஷாக் யாசுப் ரெண்டு பேருமே மிரட்டி இருக்கிறாங்க. படத்தொகுப்புல வச்சு செஞ்சிருக்காங்கிறப்பல அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. ஷாஜி குமார் அவர் தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு. ஐயோ அந்த கேரளா காடுகள், அதுவும் ஒரு திருவிழா காந்தாரா மாதிரி ஒரு திருவிழா வேற காட்டுக்குள்ளார, அதுக்குள்ளார காந்து காரு பூந்து போறது, நீர்வீழ்ச்சியில போறது எல்லாம் மிரட்டி இருக்கிறாங்க. உண்மையா இந்த தருண் மூர்த்தி டைரக்டரையும் இந்த படத்தை தமிழ் படுத்தின ஆர் பி பாலாவையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். மோகன்லாலையும் அதே அளவுக்கு பாராட்டலாம். மோகன்லால் விட்ட மொத்த நட்ட நட்சத்திர பட்டாளங்களையும் சோபனா மோகன்லால் உள்ளிட்ட அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு எட்டு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து தொடரும். இந்த மாதிரி படங்கள் நம் வாழ்க்கையில் தொடர வேண்டும். இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த படத்துல வர்ற மாதிரி சம்பவங்கள் தொடரக்கூடாது. இந்த மாதிரி படங்கள் நம் கண்கள் பார்க்க தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்து புள்ளி பத்துக்கு எட்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.